வணக்கம். அன்னம் வீட்டு சமையல் இன்றைக்கி மண்பானையில் மீன் குழம்பு இப்படி நல்லா சூடாக எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. நாங்கள் நவர மீன் வாங்கிக்கிட்டு வந்தோம். இப்போது வெங்காயம், 2 வெங்காயம், பூண்டு, தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் வச்சு நம்ம வதக்கி வச்சுருக்கோம். அதாவது கடாயில் எண்ணெய் ஊற்றி 5-6 வெந்தயம் போட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு பொரிஞ்சதும் வெங்காயம், தக்காளி, வெங்காயம் நல்லா வதக்கி விடணுங்க. அப்புறம் தக்காளியும் போட்டு வதக்கி விடணும். பச்சை மிளகாய் போடணும். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு நான் புளி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் கரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்படி நல்லா வதங்கின பிறகு நல்லா புளி கரைச்சலை ஊற்றிக்கணும். அடுத்து நம்ம மீன் குழம்புக்குள்ளே மசாலா என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்பூன் ஜீரகம், 2 ஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, இதெல்லாம் சேர்த்து வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா நைஸாக நம்ம மைய மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். அந்த மசாலா தாங்க நான் இப்போ வதக்கிக்கிட்டு இருக்கேன். நல்லா வதக்கிடுறோம். நான் நவர மீன் வாங்கிக்கிட்டு வந்தேன். நவர மீன் ஒரு அரை கிலோ இருக்குங்க. அதுக்கு உண்டான குழம்பு தான் இது. நல்லா புளியை கரைச்சி இந்த மாதிரி நல்லா வடிகட்டி புழிஞ்சு விட்டுக்கணும். நல்லா குழம்பு கூட்டி வச்சுட்டு மிளகாத்தூள் தேவையான அளவு மிளகாத்தூள், சாதாரண குழம்பு மிளகாத்தூளே போட்டுக்கணும். அடுத்து உப்பு போட்டுக்கணும், தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். போட்டு குழம்பு கூட்டி வச்சு நம்ம கொதிக்க வச்சோம்னா குழம்பு சுண்டி வருங்க. தண்ணியாக இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லா திக்கான பார்த்து குழம்பு வரும். அந்த நேரத்தில் நம்ம கழுவி வச்சுருக்க மீன் எடுத்து ஒன் பை ஒன்னாக போடணும். இந்த பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது, மணமாக இருக்குது, திக்காகவும் ஆயிடுச்சு. இப்போது நம்ம கூட்டி வச்சுருந்த கழுவி வச்சுருக்கிற நவர மீனை எடுத்து கூட்டி வச்சுருக்க நம்ம குழம்புல போடணும். குழம்பு நல்லா கொதித்து திக்காகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் தான் மீன் போடணும். மீன் போட்டாச்சு. போட்டு கிண்டி விடாத, லேசாக இது பண்ணி விட்டு கிண்டி விட்டு நம்ம அப்படியே குழம்ப வச்சுருந்தோம்னா மூடி வச்சுருவோம். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம இறக்கி வச்சுக்கலாம். கம கமன்னு நவர மீன் குழம்பு கிடச்சிருக்கு நமக்கு. இதை பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த குழம்பு வந்துட்டு. இப்படி தாங்க மண்பானையில் குழம்பு வச்சா அதோடைய குழம்பே ருசி தனிங்க. இதோ பாருங்கள்.